சென்னையில் செவிலியர்கள் கைது செய்யப்பட்டதைக் கண்டித்து மதுரை மருத்துவக் கல்லூரி வளாகத்தில் இரண்டாவது நாளாக செவிலியர்கள் காத்திருப்பு போராட்டம். தமிழ்நாடு செவிலியர்கள் மேம்பாட்டு சங்கத்தின் சார்பாக தமிழக அரசின் தேர்தல் வாக்குறுதி 356 நிறைவேற்ற வேண்டும் என்பது உள்ளிட்ட வாழ்வாதார கோரிக்கைகளை வலியுறுத்தி சென்னை சேப்பாக்கத்தில் நடைபெற்ற உண்ணாவிரத போராட்டத்தில் பங்கேற்ற செவிலியர்கள் கைது செய்யப்பட்டனர். இதனைக் கண்டித்து தமிழ்நாடு செவிலியர்கள் மேம்பாட்டு சங்கத்தின் மதுரை மாவட்டம் சார்பாக மதுரை மருத்துவக் கல்லூரி வளாகத்தில் காத்திருப்பு போராட்டம் இரண்டாவது நாளாக நடைபெற்று வருகிறது. இந்த போராட்டத்திற்கு தமிழ்நாடு செவிலியர்கள் மேம்பாட்டு சங்க மாவட்ட செயலாளர் தாமரைச்செல்வி தலைமை வகித்தார். தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்க மாவட்ட தலைவர் தமிழ், மாவட்ட செயலாளர் சந்திரபோஸ், தமிழ்நாடு அரசு அனைத்து மருந்தாளுநர் சங்க மாநில செயலாளர் ஆனந்தவள்ளி, தமிழ்நாடு அரசு மருத்துவ ஆய்வக நுட்பனர் சங்க மாநில துணைத் தலைவர் பரமசிவன், நகராட்சி மாநகராட்சி நகர சுகாதார செவிலியர் சங்க மாநில தலைவர் பஞ்சவர்ணம், தமிழ்நாடு அரசு மருத்துவத்துறை நிர்வாக ஊழியர் சங்க மாவட்ட தலைவர் நாகராஜன், தமிழ்நாடு செவிலியர்கள் மேம்பாட்டு சங்க யூசுப், தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்க மாவட்ட மகளிர் துணைக்குழு அமைப்பாளர் ரம்யா, தமிழ்நாடு அரசு புள்ளியியல் சார் நிலை அலுவலர் சங்க மாநில துணைத் தலைவர் நடராஜன், தமிழ்நாடு செவிலியர்கள் மேம்பாட்டு சங்க மாவட்ட இணைச் செயலாளர் ஹெலன் ராஜாத்தி, தமிழ்நாடு ஆரம்ப பள்ளி ஆசிரியர் கூட்டணி மாவட்ட செயலாளர் சீனிவாசன், தமிழ்நாடு அரசு கூட்டுறவுத்துறை ஊழியர் சங்க மாநில பொதுச் செயலாளர் நவநீதகிருஷ்ணன், தமிழ்நாடு உயர்நிலை மேல்நிலைப் பள்ளி பட்டதாரி ஆசிரியர் கழக மாவட்ட தலைவர் கணேசன், தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்க மாவட்ட செயலாளர் முகைதீன் அப்துல் காதர், தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை ஊழியர் சங்க மாநில பொதுச் செயலாளர் தங்கமுத்து, தமிழ்நாடு சத்துணவு ஊழியர் சங்க மாவட்ட செயலாளர் சந்திரபாண்டி, தமிழ்நாடு நில அளவை அலுவலர்கள் ஒன்றிப்பு மாநில செயலாளர் முத்துமுனியாண்டி, தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்க மாநில செயலாளர் நீதிராஜா ஆகியோர் அழைப்புரை வழங்கினர். போராட்டத்தில் 100க்கும் மேற்பட்ட செவிலியர்கள் மற்றும் மாநில மாவட்ட வட்டக்கிளை நிர்வாகிகள், தோழமைச் சங்க துறைச்சங்க நிர்வாகிகள் மற்றும் முன்னணி ஊழியர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
தமிழக அரசு, தமிழக அரசு, அழைத்து பேசு, அழைத்து பேசு. செவிலியர் மேம்பாட்டு சங்கத்தின் மாநில நிர்வாகிகளை அழைத்து பேசு, அழைத்து பேசு. அழைத்து பேச மறுப்பாயானால் போராட்டங்கள் தீவிரமாகும்.
உண்ணாவிரத போராட்டத்தில் பேச்சுவார்த்தைக்கு சரியான பதில் கிடைக்காததால் இந்த காத்திருப்பு போராட்டம் தொடர்ந்து அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் நடந்து வருகின்றது. இந்த துறை அமைச்சரும் நமது தமிழக முதல்வரும் எங்களது மாநில நிர்வாகிகளை அழைத்து எங்களது போராட்டத்தில் உள்ள கோரிக்கைகள், அதாவது தேர்தல் வாக்குறுதியான 356 நிறைவேற்றி தரும்படியும், அடுத்ததாக சம வேலைக்கு சம ஊதியத்தை உயர்நீதிமன்ற தீர்ப்புக்கு எதிராக மேல்முறையீடு உச்சநீதிமன்றத்தில் கொடுத்துள்ளதால் அதை வாபஸ் வாங்க வேண்டும் என்றும், தொகுப்பூதியத்தில் பணிபுரியும் அனைத்து செவிலியர்களையும் காலமுறை ஊதியத்தில் ஈர்க்க வேண்டும் என்று பிரதான வாழ்க்கைக்கு முக்கியமான கோரிக்கைகளை வைத்து இந்த போராட்டமானது நடந்து கொண்டிருக்கிறது. எங்களது மாநில நிர்வாகிகளை அழைத்து பேசி இதற்கு சரியான தீர்வு காண்கும் வரை எங்களது போராட்டம் தொடர்ந்து அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் நடந்து கொண்டிருக்கிறோம். சென்னையிலும் மாநில நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள் சென்னையிலும் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. எங்களது போராட்டம் பேச்சுவார்த்தை எங்களுக்கு சுமூகமான தீர்வு கிடைக்கும் வரை தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கும். தமிழ்நாடு செவிலியர் மேம்பாட்டுச் சங்கத்தின் மாவட்ட செயலாளர் மு. தாமரை செல்வி.
உள்ளூர் செய்திகள் முதல் உலகச் செய்திகள் வரை தெரிந்து கொள்ள மதுரை முரசு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.